நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பெங்களூரைச் சேர்ந்த ஐம்பத்து ஏழு வயதான பெண் ஒருவர் டிஜிட்டல் கைது மோசடி கும்பலிடம் முப்பத்து இரண்டு கோடி ரூபாயை இழந்ததாக சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளார். தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மோசடியாளர்கள் சிபிஐ அதிகாரிகள் போல் பேசி மும்பையில் தனது பெயரில் வந்த பார்சலில் மெத்தப்பட்டமைனும் நான்கு போலி பாஸ்போர்ட்டும் இருந்ததாக கூறி மிரட்டியதாக அப்பெண் தெரிவித்தார். கைது செய்யாமல் இருக்க சொத்தின் தொன்னூறு சதவீதத்தை ரிசர்வ் வங்கியின் கீழ் உள்ள புலனாய்வு பிரிவான எஃப் ஐ யூவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறி ஆவணங்களை வாங்கியும் ஜாமீன் டெபாசிட்டாக இரண்டு கோடி ரூபாயை வாங்கியும் மோசடி செய்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.